ரெண்டாயிரம் ரூபாய் தாளில் எல்லாருமே மங்கள்யான் புகைப்படத்தை பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினான்காம் வருஷம் உலகையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு மிகப்பெரிய சாதனை அது. இந்தியா முதல் முயற்சியிலேயே செவ்வாய் கிரகத்தை தொடுறது மட்டும் இல்லாமல் அதை குறைந்த செலவுலையும் செஞ்சு காட்டினாங்க. மற்ற நாடுகளை காட்டிலும் பத்து மடங்கு கம்மி செலவில் மங்கள்யான் செவ்வாய் கிரகத்தோட ஆர்பிட்டை ரீச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த சுற்றி இப்போதைக்கு நிறைய புகைப்படங்களுமே எடுத்து நமக்கு தெரியாத பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்துச்சு. ஆனால் இது ஒரு ஆர்பிட்டர் மிஷனாக தான் பார்க்கப்பட்டது. Mars orbiter mission சொல்லி அழைக்கப்பட்ட இந்த மங்கள்யான் ஜஸ்ட் இந்த செவ்வாய் கிரகத்தை வட்டமிடுமே தவிர்த்து செவ்வாய் கிரகத்தை தொடாது. ஆனால் செவ்வாய் கிரகத்தை தொட்டா நல்லா இருக்கும்ல. இதுக்கான பிளானை டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேயே போட ஆரம்பிச்சாங்க. MOM two Mars orbiter mission two வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ண ஆரம்பிச்சாங்க. தனியாலாக இல்லாமல் இந்த பக்கம் இஸ்ரோ அண்ட் சிஎன்எஸ், அதாவது இந்தியா பிரான்ஸ் ஒன்றா சேர்ந்து தான் மங்கள்யான் டூவில் ஒர்க் பண்ணுறதா இருந்தது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி இதுக்கான லான்ச்சுமே பிளான் பண்ணியிருந்தாங்க. பட்ஜெட் கன்ஸ்டன்ட் ஆரம்பத்தில் இருந்த அந்த காரணத்தினால இந்த லேண்டர் ரோவர் பிளானை ஒதுக்கி தள்ளிட்டு வெறும் நம்ம ஆர்பிட்டரை மட்டும் அனுப்பலாம், மங்கள்யான் ஒன் போல மங்கள்யான் டூவும் ஒரு ஆர்பிட்டராக இருக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு யோசனை இருந்திருக்கு. But two thousand nineteen rover and lander கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட்ல இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணாங்க. But two thousand twenty one வரைக்கும் இதுக்கான அஃபிஷியல் அப்டேட்டுங்கிறது எங்கேயுமே கொடுக்கல. ஸ்டில் ஆர்பிட்டர் மட்டும் தான் கன்ஃபார்மில் இருந்துச்சு. But two thousand twenty four அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டர் அண்ட் ரோவர் கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. பட் ரோவர் நாம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. It's going to be a drone. சந்திராயனில் பிரக்ஞான்ங்கிறது rover தரையில் மட்டும் நடக்கும். ஆனால் இப்போ போக போகிற mangalyaan 2 ஒரு ட்ரோனை கேரி பண்ணிட்டு போக போகுது. செவ்வாய் கிரகத்தில் இந்தியா பறக்க போகுதுங்க. இந்த லேண்டர் ரோவர் ட்ரோன் இதெல்லாம் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் அந்த ஆர்பிட்டரை பற்றி தெரிஞ்சுப்போம். இப்போ வரைக்குமே இதை MOM two Mars orbiter mission தான் சொல்லி கூப்பிடுறாங்க. So main part main mission என்னன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் கிரகத்தை நம்ம சுற்றி வலம் வந்து நமக்கு தெரியாத பல உண்மைகளை கற்றுக்கிறது தான். செவ்வாய் கிரகத்தோட வளர்ச்சியும் செவ்வாய் கிரகம் ஏன் இந்த நிலைமையில இருக்குன்னு சொல்லி அது எல்லாத்தையுமே நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய முக்கியமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இந்த ஆர்பிட்டரில் பொருத்தப்பட்டிருக்கு. மிக முக்கியமாக MODEX, Mars orbit dust experiment. இந்த ஆர்பிட்டர் செவ்வாய் கிரகத்தை இருநூறு கிலோமீட்டர் உயரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வலம் வரும். அந்த உயரத்தில் இருக்கக்கூடிய dust and debris flux densities வந்து பார்த்தீங்கன்னா இதை அனலைஸ் பண்ணும். இதன் மூலியமா செவ்வாய் கிரகத்தோட அட்மாஸ்பியர் லீக்கேஜ், வளிமண்டலம் லீக் ஆகிறதுக்கான காரணம் என்னங்கிறத புரிஞ்சுக்க முடியும். இந்த செவ்வாய் கிரகத்தோட வளிமண்டலம் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமியோட வளிமண்டலத்தை காட்டிலும் வெறும் ஒரு பர்சன்டேஜ் தான். ரொம்பவே வீக்கான அட்மாஸ்பியர் ப்ரெஷர் இருக்கு. அதில் இருக்க மாற்றங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் கிரகத்தை சுற்றி இருக்கக்கூடிய ரெண்டு நிலவுகள் ஃபோபோஸ் அண்ட் டீமோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான டஸ்ட் ட்ரையில விட்டுட்டு போதான். சிம்பிள் டேர்மில் பார்க்கும்போது இந்த செவ்வாய் கிரகத்தை சுற்றி நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு வித்தியாசமான ஃபெயிண்டான ரிங் இருக்கதா சொல்லப்படுது. இந்த ஃபெயிண்டான கண்ணுக்கே தெரியாத அந்த ரிங்ஸையுமே அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமா. இது ஸ்டில் ஹைப்பத்தட்டிக்கலாக தான் இருக்குது. அங்கே ரிங் இருக்கலாம், இல்லாமலேயும் போகலாம். அந்த ரிங்குக்கு காரணம் அந்த நிலவுகளா, அப்படி இல்லைனா இந்த சாதாரணமாகவே இந்த ரிங் ஃபார்ம் ஆகியிருக்காம், இல்லை அங்கே ரிங் இருக்கா இல்லையா, இதை இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மங்கள்யான் ஆர்பிட்டரோட மெயின் மிஷனே கிட்டத்தட்ட இந்த செவ்வாய் கிரகத்துக்கு ரிங் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறது தான். இது வரைக்கும் இப்படி ஒரு ரிசர்ச் யாருமே பண்ணாத அந்த சமயத்தில் கண்டிப்பாக அந்த செவ்வாய் கிரகத்தோட ரிங்ஸை கண்டுபிடிக்கிறது நிலவோட தென்பகுதியில் தண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு ஈக்குவலான ஒரு சாதனையாக தான் இருக்கும். பல நாடுகளோட கவனத்தை மங்கள்யான் பக்கம் திருப்போம்.
மார்ஷியன் அட்மாஸ்பியர் வளிமண்டலத்தை இன்னும் தெளிவாக ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ரேடியோ ஆக்குலேஷன் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து நடத்துவாங்க. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எக்ஸ்பேண்ட் ஃப்ரீக்வன்சியை மைக்ரோவேவ் டிரான்ஸ்மிட்டர் மூலியமாக கண்டுபிடிச்சு எலக்ட்ரான் டென்சிட்டி எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது, இந்த அட்மாஸ்பியர் என்ன மாதிரி ஆக்ட் ஆகுதுங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே தெளிவாக நம்மகிட்ட கொடுக்கும். இந்த ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. ரொம்பவே சிம்பிளாக நாலு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் இது கேரி பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்க அந்த காரணத்தினால கண்டிப்பாக அந்த சோலார் விண்டை அனலைஸ் பண்ணுறதுக்காக ஏதாவது சோலார் விண்ட் ஸ்பெக்ட்ரோமீட்டர் இருக்கணும். அதே மாதிரி பிளாஸ்மா அனலைசரும் கண்டிப்பாக இருக்கும். Polarisation sensitive infrared spectrography of மார்ஸ்ன்னு சொல்லப்படுற பிரிசம் இன்ஸ்ட்ருமெண்ட்டையுமே ஆட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது மார்ஸோட அட்மாஸ்பியரை அனலைஸ் பண்ணுறதுமே தாண்டி அட்மாஸ்பியர் டஸ்ட் அண்ட் க்ளவுட் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு என்ன மாதிரி ரியாக்ட் ஆகுதுங்கிறதையுமே தெளிவாக நம்மகிட்ட புரிய வைக்கும். அண்ட் மார்ஷியன் அட்மாஸ்பியரில் இந்த போலரைசேஷன் ஆஃப் லைட் என்ன மாதிரி இருக்குங்கிறதுமே நமக்கு தெளிவாக கன்வே பண்ணுங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ஸ்டஃப் பண்ணாமல் ரொம்ப எஃபிஷியன்ட்டான கம்மியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை மட்டும் வச்சு இந்த ஆர்பிட்டரை அனுப்ப பிளான் பண்ணியிருக்காங்க. இது இன்னும் மார்ஸோட அந்த ஃபார்மேஷன், அது மட்டும் இல்லாமல் அது ஏன் இந்த நிலைமையில இருக்குங்கிற பல உண்மைகளை நமக்கு வெளிக்கொண்டு வரும்னு சொல்லி எண்ணப்படுது. இதை தொடர்ந்து முன்னாடியே சொன்ன மாதிரி லேண்டர், ரோவர் அண்ட் ட்ரோன் இதை என்ன மாதிரி அவங்க கொண்டு வர போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஆர்பிட்டை மட்டும் பிளான் பண்ணி அதுக்கப்புறம் தான் ரோவர் அண்ட் லேண்டரை வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த ரோவர் வந்து ஒரு ட்ரோன் வடிவத்தில் தான் இருக்க போதுங்கிறதுமே கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. முதல் முதல் இந்த பக்கம் ட்ரோனுங்கிற ஒரு விஷயத்தை செவ்வாய் கிரகத்தில் நாசா தான் பறக்க விட்டாங்க. பெர்செவரன்ஸ் ரோவர் கூடவே இன்ஜினிட்டின்னு சொல்லப்படுற ஒரு குட்டி ட்ரோனுமே அவங்க அனுப்பியிருந்தாங்க. அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ரோவரை ஒரு நூறு மீட்டர் உயரத்துக்கு பறக்க விட்டு சாதனையும் பண்ணியிருந்தாங்க. ஒரு ட்ரோன் பறக்க வர சாதனையாக நீங்கள் கேட்பீங்க. எஸ், செவ்வாய் கிரகத்துக்கும் பூமிக்கும் பல டிஃப்ரென்சஸ் இருக்குது. மிக முக்கியமானது அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர். ஸோ பூமியோட அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரை காட்டிலும் செவ்வாய் கிரகத்தோட ப்ரெஷர் வந்து ஒன் பர்சன்டேஜ் தான். ஸோ அதிகப்படியான காற்றை அது கீழே தள்ளி மேலே பறக்கணும். ஸோ இதுக்கேற்ற மாதிரி பல ரிசர்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமியிலேயே நடத்தப்பட்டது. பூமியிலேயே ஒரு வேக்கம் ரூமை கிரியேட் பண்ணி இந்த ட்ரோன் எப்படி பறக்கும், என்ன மாதிரி பறக்கும், வேக்கமில் கூட இந்த ட்ரோன் பறக்குமான்னு சொல்லி பல வித்தியாசமான ரிசர்ச்சை நடத்தி அதுக்கப்புறம் தான் இந்த ட்ரோனை செவ்வாய் கிரகத்தில் பறக்க விட்டு சாதனை பண்ணாங்க. ஸோ அதே ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை இப்போதைக்கு இந்தியா ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் நாசாவோட ஆப்வியஸாக இந்தியா கிட்ட பட்ஜெட்டுங்கிறது ரொம்பவே கம்மி. ஸோ நாசா புல் ஆஃப் பண்ணுறதை காட்டிலும் இந்தியா இதை கம்மி பட்ஜெட்டில் எப்படி புல் ஆஃப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குரிய இப்போதைக்கு அமைஞ்சிருக்கு. ஆச்சரியம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியாவால் அதை சாதிக்க முடியுமா? இப்போ வரைக்கும் அவங்க ட்ரோன் உருவாக்கின மாதிரி எந்த ஒரு அப்டேட்டுமே பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மக்கிட்ட கிடைக்கல. சப்போஸ் இன்ஜினியூட்டி மாதிரி இந்தியாவும் ஒரு ட்ரோன் செய்கிறதா இருந்தால் அதுக்கான பல வருஷங்கள் டெஸ்ட்டுங்கிறது நடந்திருக்கணும். நாசா ஆல்ரெடி சக்ஸஸ் பண்ணியிருக்க அந்த சமயத்தில் மேபி அவங்களுடைய டேட்டா சில விஷயங்களை இந்த பக்கம் இஸ்ரோவும் யூஸ் பண்ணலாம். அந்த ட்ரோனுக்கான பேர் என்ன, அது என்ன ஃபார்மில் இருக்க போகுதுங்கிறது நம்மளுக்கு இது வரைக்கும் தெரியாத புதிராக தான் இருக்குது. இஸ்ரோ சைட்லேருந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணதான் உண்டு. பட் இஸ்ரோவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவங்க ஒரு ட்ரோனை பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். அந்த ட்ரோனில் தான் அவங்க ஹைப்பர் ஸ்பெக்ட்ரல் கேமராவுமே பார்த்தீங்கன்னா பின் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஹைப்பர் ஸ்பெக்ட்ரல் கேமராவை யூஸ் பண்ணி நிறைய வித்தியாசமான வேவ் லென்த் ஆஃப் இமேஜிங்கை பற்றினா அவங்களால ஒன்றா சேர்த்து பார்க்க முடியும். தரைப்பகுதியில் என்னென்ன விதமான அந்த லேயர்ஸ் இருக்குங்கிறத அவங்களால தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். விசிபிள் லைட்டை தாண்டி மேடு பள்ளங்களையும் அந்த தண்ணீர் எந்த இடத்துல ஓடிச்சு, தண்ணீர் ஓடினதுக்கான அடையாளங்கள் இருக்கா இல்லையா, அந்த மேற்புறம் எதனால் எப்படி மாற்றி அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி எல்லா உண்மைகளையுமே பார்த்தீங்கன்னா வெளிக்கொண்டு வர முடியும். ரொம்ப பவர்ஃபுல்லான கேமரா. ஸோ அதை தான் இப்போதைக்கு ட்ரோனில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க.
சிம்பிளாக மார்ஸை பற்றின பல உண்மைகளை வெளிக்கொண்டு வர இந்த ஹைப்பர் ஸ்பெக்ட்ரல் கேமரா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்போஸ் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு செவ்வாய் கிரகத்தை இந்த ட்ரோன் நம்ம கண்ணில் காட்டும். அண்ட் இது சக்ஸஸ் ஆச்சுன்னா செவ்வாய் கிரகத்தை தொட்ட மூணாவது நாடாக நம்ம இந்தியா இருக்கும். அண்ட் செவ்வாய் கிரகத்தில் பறந்த ரெண்டாவது நாடாக நம்ம இந்தியா இருக்கும். எல்லாமே டிசென்டிங் ஆர்டரில் இருக்குது. செவ்வாய் கிரகத்தை ஆர்பிட் பண்ண நான்காவது நாடு, செவ்வாய் கிரகத்தை தொட்ட மூன்றாவது நாடு, செவ்வாய் கிரகத்தில் பறந்த ரெண்டாவது நாடு. அண்ட் சப்போஸ் செவ்வாய் கிரகத்தோட அந்த ரிங்ஸை கண்டுபிடிச்சிச்சுன்னா அந்த ரிங்ஸை கண்டுபிடிச்ச முதல் நாடாக நம்ம இந்தியா வரலாம். பட் அகெயின் இது எல்லாமே ஹைப்பத்தட்டிக்கலாக தான் இருக்குது. கண்டிப்பாக ஆர்பிட்டர் சக்ஸஸ் ஆகும். பட் இந்த ட்ரோன் சக்ஸஸ் ஆகுமா? இந்த ட்ரோன் கூட சேர்ந்து சந்திராயன் மாதிரி எந்த ஒரு லேண்டருமே பார்த்தீங்கன்னா இறங்கலன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி இந்த ட்ரோனை இந்த செவ்வாய் கிரகத்தோட தரைப்பகுதியை தொட வைப்பாங்க? அதுக்கு தான் அவங்க sky crane and supersonic parachute வந்து யூஸ் பண்ண போகிறாங்களா. இதே sky crane and supersonic parachute technology தான் பெர்சவரன்ஸ் ரோவரை இறக்குறதுக்கு நாசா யூஸ் பண்ணியிருந்தாங்க. எடுத்தோன்னு ஒரு ரோவரை டக்குன்னு கொண்டு போய் செவ்வாய் கிரகத்தில் தொட விட்டுற மாட்டாங்க. அதை பொறுமையாக ஒரு கிரேன் மூலியமாக தரை பகுதியை தொட வரைக்கும் இறக்குவாங்க. அது வரைக்கும் அந்த ட்ரோனை ஹோல்ட் பண்ணுறதுக்காக ஜெட் ப்ரொபல்ஷனை யூஸ் பண்ணி கொஞ்ச நேரம் மேலேயே பறந்துட்டு இருப்பாங்க. இந்த பெர்சவரன்ஸ் லேண்டிங்கில் உங்களால் தெளிவாக அந்த டெக்னாலஜியை பார்த்துருக்க முடியும். ஸோ அதை தான் பாசிபிளி இஸ்ரோவுமே ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு ட்ரோன் மட்டும் தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ மேபி அது கூடவே சேர்ந்து லேண்டரும் இறக்கப்படலாம். லேண்டருங்கிறது ரொம்ப சிம்பிளான லேண்டராக இருக்கவும் சான்சஸ் இருக்கு. அண்ட் சந்திராயன் போல இது வெறும் பதினான்கு நாட்கள் மட்டும் உயிரோடு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. செவ்வாய் கிரகம் தன்னை தானே சுத்ததானே செய்து ஸோ லாங்கர் மிஷனாகவும் இது மாற சான்சஸ் அதிகம். சக்ஸஸ் ஆகும்னு வாழ்த்துவோம். இப்போ வரைக்குமே அஃபிஷியல் லான்ச் டேட்டுங்கிறது கன்ஃபார்ம் செய்யப்படல. பட் இந்த வருஷத்தோட எண்டில் பாசிபிளி லான்ச் பண்ணப்படலாம். All the best Mangalyaan two. This is Unsigned signing off.